ஓடி ஓடி உழைக்கச் செய்தீர் உமக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளை நாம் தியானம் செய்யறதுக்கான வசனம் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிதாவின் திட்டங்களையும் இனி வரப்போகும் ஆசீர்வாதங்களையும் குறித்து நம் இரட்சகர் சகல காரியங்களையும் அவர் சித்தப்படி செய்து பிதாவிடம் பூரண நம்பிக்கை உள்ளவராக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும் நானும் நீங்களும் கூட பிதாவின் பேரில் விசுவாசமுள்ளவர்களாக முடியும் காலம் வரை, காலம் முடியும், இந்த உலகத்தின் முடியும் காலம் வரை நம் ஓட்டத்தை ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் தமது ஒரே பேறான குமாரனை நமக்காக இரட்சகராக தந்தருளிய அன்பையும் நம் வாழ்க்கை பிரசன்னத்தில் அவர் நம் பேரில் கொண்டுள்ள கவனத்தையும் அநேக விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்களையும் உணர்ந்து தைரியத்தோடு அவரிடத்திலே சேர வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தங்களும் நடத்துதலும் நமக்கு பலமும் ஆதரவு நம்பிக்கையையும் தரக்கூடியதாக உள்ளது. சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் இப்படியாக இருக்கிறது. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமுமான அரணுமாயிரும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். அவர் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கி விடும். தேவரீரே எனக்கு அரண், உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். வீண் மாயைகளை பின்பற்றுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, எப்படி அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் கையிலே தன் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஒரு உறுதியோடு கூட அவருடைய காரியங்களை முடித்து ஒப்புவித்தாரோ, அதுபோல நமக்கு நியமிக்கப்பட்டதான ஓட்டத்திலே நாம் பொறுப்போடு கூட கவனத்தோடு கூட ஓடி நம்ம கொடுத்ததான விசுவாச வாழ்க்கையிலே விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்து நாம் செய்ய வேண்டியதான நற்செய்தி சுவிசேஷ பணி திறம்பட செய்து நாம் செய்ய வேண்டியதான நற்கிரியைகளை ஒழுக்கத்தோடு கூட செய்ய வேண்டியதான நபர்களுக்கு செய்து நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்ததான முழுமையான பணியை நிறைவாக செய்து நாமும் கூட இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்முடைய ஆவியை ஒப்பிக்க தைரியமுள்ளவர்களாக, திடனுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி பிதாவை போல நாமும் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே எப்படி பிதா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார், அதுபோல் நம்மை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்டதான தைரியத்தோடு கூட, ஒரு மனதோடு கூட, திட நம்பிக்கையோடு கூட நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து அப்படிப்பட்டதான திடமனதோடு கூட, தைரியத்தோடு கூட நடக்க உதவி செய்வாராக. நாம் தொடர்ந்து வேத வசனத்தை வாசிப்போம், நேசிப்போம், அந்த வசனத்துக்கு நம்மை விட்டு கொடுப்போம். வசனம் நம்முடைய வாழ்க்கையை கிரியை செய்ய நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வசனத்தை வாசித்து நேசித்து படிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.